ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோட்டிலேருந்து 13 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வடக்கு பார்த்த மாதிரி இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வாலோட இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ்க்கு இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. 16க்கு 16 சைஸ் வந்துட்டு ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. ஹாலில் ஃபுல்லாகவே வந்துட்டு கபோர்டு வசதியோடு அவைலபிளாக இருக்குது. கிச்சன் ஏரியா 10க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சன் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. 1680 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 16 size master bedroom with attached பாத்ரூமோடு அவைலபிளாக இருக்குது. ரெண்டு பெட்ரூமே அட்டாச்சு பாத்ரூமோடு எடுத்திருக்காங்க. அவுட் சைடு போர்ட்டிகோ வந்துட்டு கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு கபோர்டு ஒர்க் அவைலபிளாக இருக்குது. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். Thank you viewers.